நுரை பொங்கி வரும் தண்ணீரால் கெலவரப்பள்ளி அணையில் நீர் மாசு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் குற்றச்சாட்டு. கர்நாடக மாநில தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன கழிவு நீர் கலப்பதால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு நுரை பொங்கி வரும் நீர் மாசடைந்திருப்பதாகவும், இதனை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேச ரெட்டி குற்றச்சாட்டு. கர்நாடக மாநிலம் நந்திமலை பகுதியில் இருந்து உற்பத்தியாகும் தென்பெண்ணை ஆறு கர்நாடகா மாநிலத்திலிருந்து நூத்தி பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஓசூர் கெலவரப்பள்ளி மற்றும் கிருஷ்ணகிரி அணை வழியாக பல்வேறு மாவட்டங்களில் பயணித்து வங்காள விரிகுடாவில் கலக்குகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் பல ஆயிரக்கணக்கான பாசன நிலங்கள் பயனடைந்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த பல ஆண்டுகளாக கர்நாடக மாநில தென்பெண்ணை ஆற்றில் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவுநீர் மற்றும் பெங்களூர் மாநகர குடியிருப்பு பகுதியில் உள்ள சாக்கடை கழிவுநீர் நேரடியாக கலக்குகிறது. இதனால் தமிழகத்துக்கு வரும் தென்பெண்ணை ஆறு நீர் மாசடைந்து வருகிறது. குறிப்பாக கெலவரப்பள்ளி அணைக்கு ரசாயன நுரை பொங்கி தண்ணீர் வருகிறது. இதனால் நீர் மாசடைந்து இப்பகுதியின் வேளாண் பணிகள் பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டு வருகிறது, தொடர்ந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து மார்ச் மாதம் பாசனத்திற்கு இடது மற்றும் வலது புற கால்வாய்கள் மூலமாக தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் நிலையில் நீர் மாசு காரணமாக வழக்கம் போல் மகசூல் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பாசன விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அரசு கண்டு கொள்வதில்லை. இது தொடர்பாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி மற்றும் விவசாயிகள் கூறியதாவது: தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் தென்பெண்ணை ஆற்றில் நேரடியாகவும் டேங்கர் லாரிகள் மூலமாகவும் தென்பெண்ணை ஆற்றில் கலக்கப்படுகிறது. இதனால் கெலவரப்பள்ளி அணை நீர் மாசடைந்துள்ளது. மேலும் இந்த நீரை பாசனத்திற்கு பயன்படுத்தும் போது பயிர்களில் நோய் தாக்கம் ஏற்பட்டு மகசூல் பாதிக்கப்படுகிறது. இந்த நீரை பருகும் கால்நடைகளுக்கும் நோய் தாக்கம் ஏற்படுகிறது. இதனை தடுக்க விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்டு கொள்வதில்லை. இது தொடர்பாக தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏற்கனவே கர்நாடக அரசுடன் காவேரி பிரச்சனை தொடரும் இந்த நிலையில் இப்பிரச்சனையை கையில் எடுக்க தமிழக அரசு விரும்பவில்லை என தெரிகிறது. மேலும் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து ஆற்றில் வெளியேறும் நீர் கிருஷ்ணகிரி அணைக்கு செல்லும் போது இயற்கையான சுத்திகரிப்பு அடைந்து தெளிந்து விடுவதால் அதிகாரிகள் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அலட்சியம் போக்கை காட்டி வருகின்றனர்.
இந்த நீர் மாசு வரும் காலங்களில் தென்பெண்ணை ஆற்று பாசன பகுதியை பாதிக்கும் அபாயம் உள்ளது. எனவே இதை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இதை வலியுறுத்தி விரைவில் விவசாயிகளை ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என இவ்வாறு அவர்கள் கூறினார். பேட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேச ரெட்டி. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
எங்க பேர் வந்து பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். பெங்களூர்ல பருவமழை அதிகமாக இருக்கிறதுனால வந்து கெலவரப்பள்ளி ஆணைக்கு வரக்கூடிய தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய தொழிற்பேட்டைகள் கழிவு நீர் அதிகமாக வர அந்த கெலவரப்பள்ளி ஆணைக்கு வர்றதுனால வந்து கெலவரப்பள்ளி ஆணையிலேருந்து கீழ் கால்வாய்க்கு வரக்கூடிய தண்ணியில வந்து அதிகமாக நுரை அதிகமாக இருக்குது. மழை காலத்திலேயே அதிகமாக நுரை இருக்குது அப்படின்னு நாங்க நினைச்சா இந்த வெயில் காலத்துல கூட இந்த மாதிரி நுரை அதிகமாகி அந்த பக்கம் போறவங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்குது. இதுக்கு வந்து நாங்க பல முறை பல ஆண்டுகளா சொன்னா கூட அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்து இந்த கால்வாய்க்கு வரக்கூடிய இந்த கெலவரப்பள்ளி ஆணைக்கு வரக்கூடிய இந்த சாக்கடை தண்ணியை சுத்தம் செஞ்சு ஆணைக்கு விடுறது இல்லை, கீழே வர்றது வந்து அந்த மேம்பாலம் மாதிரி கட்டிருக்க அந்த பக்கம் நந்திமங்கலம் அந்த பகுதியை போறதுக்கு அவருக்கு ரொம்ப வந்து அந்த ரோடு மேல போக போகாம இருக்கிறது அந்த அளவுக்கு வந்து நுரை வந்து உட்காருது. இதுக்கு பல முறை பல ஆண்டுகளை நாம் வந்து தமிழக அரசுக்கு மனு கொடுத்தாலும் பல போராட்டங்கள் செஞ்சாலும் பல முறை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நம்ம பேட்டி கொடுத்தா கூட அரசாங்கம் எந்தவித நடவடிக்கை எடுக்க மாட்டாது. இந்த தண்ணியை சுத்தம் செஞ்சு விவசாயிகளுக்கு அல்லது குடிநீர் பாசனமா ஒசூர் மாநகராட்சிக்கு இந்த தண்ணி தான் பயன்படுத்துறாரு. ஆனா தமிழக அரசு இன்னும் எதுக்கு ஆஹ் கொஞ்சம் பின்னாடி அப்படியே இருக்குது, இன்னும் முன்னு வரல அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கிறது. ஒரு மக்கள் நல்லாட்சியில வந்து ஒரு இந்த திட்டத்தை வந்து பல ஆயிரம் கோடி பல திட்டங்களை ஒதுக்கீடு செய்வாரு. ஆனா வந்து இந்த கெலவரப்பள்ளி ஆணைக்கு இந்த திட்டம் கொண்டு வர்றதுக்கு ஏன் நம்ம தமிழக அரசு ஆளு கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆகட்டும் ஆளுங்கட்சி ஆகட்டும் கொஞ்சம் பின்னே இருக்கிறதுன்னு நம்மளுக்கு ஒரு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறது. இது வந்து அங்க அந்த தண்ணியில இருக்கக்கூடிய பில்லு மாடு சாப்பிடுற அந்த தீனிவே மாடுக்கும் நோய் வரும், அதுல கறந்த பாலுக்கு நம்ம குழந்தைகளுக்கு குடிச்சு அதுக்கு கூட பல நோய்கள் இப்போ உண்டாகி இருக்குது. ஆனா எந்த விதத்திலையும் எவ்வளவு முறை நாங்க சொன்னா கூட தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாது. அதே போல கர்நாடக அரசு கூட சுத்தம் செஞ்சு கெலவரப்பள்ளி ஆணைக்கு தண்ணி விடணும்னு கூட பல போராட்டம் நடக்குது, அதுவுமே நடவடிக்கை இல்லை. எந்த விதத்திலே நம்ம மக்கள் இன்னும் எவ்வளவு நாள் இந்த மாதிரி போராடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கருத்து தமிழக அரசுக்கு முன்வைக்கிறோம். இது இல்லாத ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நாலு முறை அஞ்சு முறை இந்த மாதிரி நுரை வந்து ரோடு மேல உட்கார்ந்து அந்த பக்கம் போறது மக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கிறது. இதுக்கு வந்து தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கெலவரப்பள்ளி ஆணைக்கு வரக்கூடிய சாக்கடை தண்ணி சுத்தம் செய்து மழை விளை நிலங்களுக்கு அதை மாநகராட்சிக்கு தண்ணி சுத்தம் செஞ்சு கொடுக்கணும். அதே போல மாடு ஆடுக்கு எல்லாமே வந்து பல நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம மாணவர்களுக்கு சர்மவியாதி வராமல் இருக்கிறது இந்த சுத்தம் செஞ்சு தண்ணி விட்டாதான் எல்லாம் வந்து நம்ம த ஒசூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சுத்தமா இருக்கிறார் அப்படின்னு நாங்கள் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.